சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 யோவான் 11வது வசனம். அதில் ஒரே ஒரு அதிகாரம் தான் இருக்குது. அதில் பாருங்கள், 11வது வசனத்தில், பிரியமானவனே, நீ தீமையானதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று. நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. ஆமேன். பாருங்களேன், ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நன்மை செய்கிறவர்கள் தேவனால் உண்டாயிருக்கிறார்கள், தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. அப்போ தேவனுடைய பிள்ளைகளாக இப்போ நம்ம மாறிட்டோம் அப்படின்னு சொல்லி நாம் விசுவாசிக்கிறோம் இல்லையா? அப்போ தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்னா அவருடைய வித்து நம்மளுக்குள்ளாக இருக்கிறது. அவருடைய வித்து அப்படின்னா என்ன? பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இப்போ இருக்கிறார். இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வந்து விடுகிறார். அப்படி வந்தவர்களிடத்துல, அப்படியாய் தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்ட நம்மிடத்துல ஆண்டவர் என்ன ரொம்ப பெருசாக எதிர்பார்க்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நாம் நன்மை செய்கிறவர்களாக மாத்திரம்தான் இருக்கணும்னு நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். ஏன்னா நம்ம அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறோம் இந்த சமுதாயத்தில். அப்போ நம்ம கிட்ட இருந்து நன்மை தான் வெளியே வரணுன்றது ஆண்டவருடைய விருப்பம். ஏன்னா நம்ம அவருடைய பிள்ளைகள், அவருடைய வித்து நமக்குள்ளாக இருக்கிறது. தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா என்னன்னா, நம்ம தேவனை அறிந்திருந்தோமானாலும் தீமை செய்தோமானால் நமக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிறத அந்த வார்த்தை தெரியப்படுத்துகிறது. அப்ப தேவனுக்கும் நமக்கும் ஒரு சம்பந்தமில்லாத ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுகிறதை விட, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற அந்த பாக்கியத்தை நாம் உணர்ந்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் செலுத்தின அந்த விலைக்கிரயத்தை நாம் உணர்ந்து, அது நிமித்தம் நமக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் அந்த வித்தை நாம் உணர்ந்து என்ன செய்யணும்னா, நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். நாம் நமக்கும் நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும், பிறருக்கும் நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும். ஏன்னா தீமை நம்ம செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறருக்கு நம்ம தீமை செய்கிறோம் நம்ம நினைக்கிறோம். பட் ஆனால் நாம் தீமை செய்கிறவர்களாக இருந்தோமானால் அது நம்முடைய ஆத்துமாவுக்கு தான் முதல்ல நம்ம தீமை செஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் தான் பிறருக்கு அது தீமையாக என்ன செய்கிறது, போய் முடிவடைகிறது. அதனால நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக மாறிவிட்டோம். இனி நம்மிடத்திலிருந்து ஒரு தீமையும் புறப்படாமல் இருப்பதற்கு நாம் கவனமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அதே நேரத்தில் நாம் நன்மை செய்யும் போது தேவன் சந்தோஷப்படுவார். அவருடைய பிள்ளைகளாக இருந்து நாம் நம்முடைய ஆத்துமாவுக்கும் பிறருக்கும் நன்மையை செய்து கொண்டே இருக்கும்போது நம்முடைய தேவனுடைய இருதயம் மகிழ ஆரம்பிக்கும். அது நிமித்தம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதித்து இன்னும் அநேக நன்மைகளை செய்து கொண்டே இருக்க உங்கள் கரங்களை என்ன செய்வார்னா பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றியப்பா. இந்த வார்த்தையின்படியே தேவனுடைய வித்து எங்களுக்குள்ளாக இருக்கிறது. நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற பாக்கியத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அப்படிப்பட்ட நாங்கள் தொடர்ந்து நாங்கள் நன்மை செய்கிற பிள்ளைகளாக காணப்பட, உமக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக இந்த பூமியில வாழ தேவன் எங்களுக்கு கிருபையை தருவீராக. நன்மையை மாத்திரம் செய்ய எங்களுக்கு கிருபையை கொடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.